ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ வச்சு ஒரு கார குழிப்பணியாரம் தான் பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் வீட்டில் வாழைப்பூ வாங்கினா ஒன்றா பொரியல் செய்வோம், இல்லைன்னா வடை செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வாரம் வாரம் நீங்கள் வாழைப்பூ வாங்கி இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பூவில் நிறைய வித சத்துக்கள் இருக்குது, அது சொல்லவே வேண்டியது இல்லைங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் பெருசுன்னு வாங்கவே மாட்டாங்க. அது இல்லாமல் இதில் துவர்ப்பு இருக்கும், அதுவும் சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், நல்லா வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்குங்க. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். மெயினாக பெரியவங்க வந்து கண்டிப்பாக அந்த துவர்ப்பு உள்ள இந்த வாழைப்பூவை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்தணும். ஆனால் நிறைய பேர் அந்த துவர்ப்பு அந்த கசப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துறதே இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம சேர்த்துணுங்க. இதுக்காக வாழைப்பூ வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து சென்டர் போர்ஷனை மட்டும் எடுத்துருக்குறேங்க. அதாவது மேல் போர்ஷனெல்லாம் நான் இப்போ நேற்று வந்து பொரியல் பண்ணியாச்சு. இது வந்து உள்ளே இருக்கிற போர்ஷனை வந்து மட்டும் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த துவர்ப்பு ஜாஸ்தி தெரியாது. இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை பருப்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் புளிச்ச தயிர், ரொம்ப புளிச்சிருக்க வேணுங்கிறதுல ஓரளவுக்கு புளிச்ச தயிர், இது அளவெல்லாம் இல்லைங்க, நம்ம எடுத்துருக்கிற வாழைப்பூக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை அரைச்சாச்சுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தோசை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதோட சேர்த்திக்கிறேன். இது வந்து தாளித்து கொட்டணும், அதுதான் ரொம்ப மெயின். ஏன்னா தாளித்து கொட்டின பணியாரமே எல்லாருக்குமே பிடிக்கும். அது நல்லா தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த அரைச்ச வாழைப்பூ விழுதை வந்து இதோட சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்துட்டு அந்த மாவுலேயே உப்பு இருக்கிறதுனால உப்பு போடலை. நல்லா கலக்கிக்கலாங்க. கலக்கிட்டு இப்போ தாளிப்பு கொடுக்குறேன். அதாவது கடுகு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. இதை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அதோட எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். ரொம்பவுமே அருமையாக இருக்கும் தாளிப்பு. எப்பவுமே பணியாரத்துக்கு வந்து நம்ம தாளித்து போட்டு பண்ண பணியாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அவ்வளோதான், நான் தாளிச்சதை எடுத்து கொட்டிக்கிறேங்க. நல்லா இதுக்கு வந்து தேங்காய் சட்னி காரசாரமாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பணியாரத்துக்கு. நான் இன்றைக்கி தக்காளி குழம்பு தான் பண்ணியிருந்தேன், அதோடையே விட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு நாம் பணியாரக்கல்ல ஊற்றிக்க வேண்டியதாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நம்மளுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலைப்பருப்பு நம்மளுக்கு உளுத்தம் பருப்புலாம் சேர்றதுனால இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு அந்த வாழைப்பூ பணியாரன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. வாழைப்பூவில் பிரியாணி செய்வோம், இல்லைன்னா ஃப்ரை பண்ணுவோம், சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கல் காஞ்சதுக்கப்புறமா நான் பணியாரம் ஊற்றிக்கிறேங்க. இது வந்து நல்லா அந்த வெ வெந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் கல்லில் வந்து திருப்ப முடியும்.
இன்றைக்கி வந்து நான் கம்மியாக தான் வந்து கலந்துருக்கிறேன். அதனால் இருக்கிற வரைக்கும் நான் அப்படியே ஊற்றிக்க போகிறேன். அவ்வளோதாங்க. மாவு இருக்கிற வரைக்கும் அப்படியே ஊற்றிக்கலாம், எல்லாமே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, இருக்கிறது எல்லாமே நான் ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா வேக விட்டு நல்லா கொஞ்சம் ஆயிலை விட்டு நம்ம கொஞ்சம் பணியாரத்துக்கு எப்பயும் நம்ம ஆயில் விட்டால் தான் நல்லா அந்த மேலே வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நான் திருப்பி போடுறேன் எல்லாமே. ஒவ்வொன்றா நல்லா வெந்ததுக்கப்புறம் மெதுவாக மெதுவாக திருப்பணும். திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அவ்வளோதாங்க எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, இந்த வாழைப்பூ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் மறக்காம.